திங்கள் முதல் சனி வரைக்கும் இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு புது தொடர் தான் annam. இப்போ தான் ஒளிபரப்பாக ஆரம்பிச்சுது. அதுக்குள்ளேயே ரசிகர்கள்கிட்ட நல்லா வரவேற்பை பெற்று போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இந்த சீரியலில் ரம்யா கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்க நடிகை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இனிமேல் நம்ம சேனலை பின்தொடரலை அப்படின்னா பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. ரம்யா ரோலில் நடிச்சிட்ருக்க இவங்களோட நிஜ பெயர் divya ganesh. இவங்க செப்டம்பர் 12, 1994 பிறந்ததாக சொல்லப்படுது. இவங்களோட பூர்வீகம் ராமநாதபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கரண்ட்லி சென்னையில் தான் இருக்காங்க. சீரியல் எல்லாம் பிஸியாகி நடிச்சிட்ருக்கிறதுனால சென்னையிலேயே செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க சீரியல் எல்லாம் நடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாடலிங் துறையில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல பிரபல பிராண்டோட விளம்பரங்கள்ல எல்லாம் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இவங்களோட ஹாபீஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோஷூட் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச விஷயம். சீரியலில் ட்ரெடிஷ்னலாக சுடிதார் இல்லை சேரீயில் மட்டும் இருப்பாங்க. பட் ரியல் life இல் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மாடர்னான பொண்ணு தான் இவங்க. ஸோ இவங்க சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். யூனிக்காக நிறையா ஸ்டைலிஷாக ஃபோட்டோஷூட்லாம் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மாடலிங் துறையிலேருந்து சின்ன திரைக்கு வந்த இவங்க 2015க்கு அப்புறமா தான் நல்லா ஆக்டிவாக நடிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னே சொல்லலாம். கேளடி கண்மணி சீரியலில் நடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரெகக்னேஷன் கிடச்ச பிறகு சுமங்கலி சீரியல்லையும் நடித்தாங்க. ஸோ அது மூலமாக நல்லா பிரபலமானாங்க அப்படின்னே சொல்லலாம். அதில் இவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் தான் நிறையா சீரியல் வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சுது. லக்ஷ்மி வந்தாச்சு. இப்போது விஜய் டிவியில் டாப் சீரியலான பாக்கியலட்சுமி சீரியல் இவங்களை எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு லீட் கேரக்டரில் தான் இவங்க நடிச்சிட்ருக்காங்க. இது இல்லாமல் விஜய் டிவியில் வர செல்லம்மா சீரியல் அதுலேயும் அவங்க நடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் மகாநதியிலையும் கொஞ்சம் எபிசோடுகள் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளியேறிட்டாங்க. திவ்யா அவங்களுக்கு ஆக்ட்ரஸ் நளினி அவங்கள ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ ஒரு தெலுங்கு சீரியலில் ரெண்டு பேரும் சேர்ந்தும் நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து தான் இப்போ திருப்பியும் சன் டிவி பக்கம் வந்திருக்காங்க annam serial மூலமாக. இதில் ரம்யா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் லீடு ஆக்ட்ரஸாக நடிக்கிறாங்க. ஸோ நீங்கள் annam serial பார்த்துருந்தீங்கன்னா divya ganesh நடிக்கிற இந்த ரம்யா கதாபாத்திரம் எப்படி இருக்குது, இவங்களோட லுக் எப்படி இருக்குது, சீரியலில் கதைக்களம் எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக போகுது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.